இப்போ எல்லாருடைய வீட்டுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் இப்படி ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஃபார்ம் அனுப்பியிருப்பாங்க அதை எப்படி ஃபில் பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் கொஞ்ச நாள் முன்னாடி ஓட்டர் ஐடி எடுத்தவங்க இதுக்கு பக்கத்துல ஃபோட்டோ ஓட்ட தேவையில்லை ஆனா இங்க ஏற்கனவே இருக்கிற ஃபோட்டோ ஒத்து போகலைன்னா நீங்க புதுசா ஃபோட்டோ ஓட்டிக்கலாம் முதல்ல டேட் ஆஃப் பர்த் டேட் கரெக்டாக கொடுக்கணும் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் ஆதார் கார்டு நம்பர் உங்களுக்கு விருப்பம் இருந்தா எழுதுங்க இது ஆப்ஷனல் தான் இதுக்கடுத்த ஸ்டெப் ஃபோன் நம்பர் கண்டிப்பா எழுதணும் இது கட்டாயம் உங்கள்கிட்ட இருக்கிற ஃபோன் நம்பரை கரெக்டாக எழுதுங்க முடிஞ்ச அளவுக்கு ஆதார் கார்டு லிங்க் பண்ண ஃபோன் நம்பர் கொடுங்க ஆதார் கார்டு லிங்க் பண்ண நம்பர் தான் கொடுக்கணும்னு சொல்லல நீங்க இப்போ உங்ககிட்ட இருக்கிற பிரைமரி நம்பரை கொடுங்க அடுத்து உங்க அப்பாவோட பெயர் எழுதணும் இல்லனா நீங்க யார் பாதுகாப்புல இருக்கீங்களோ உங்களோட கார்டியன் பெயர் எழுதணும் மொத்தத்துல உங்க அப்பா பேர் எழுதுனோம் இல்லனா நீங்க யார் பாதுகாப்புல இருக்கீங்களோ அவங்க பெயர் எழுதுங்க இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம் இப்போ உங்க அப்பா இல்லனா நீங்க யார் பாதுகாப்புல இருக்கீங்களோ அவங்களோட வோட்டர் ஐடி இருக்கிற எபிக் நம்பர் எழுத சொல்லிருக்காங்க ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம் இதுக்கு முன்னாடி உங்க அப்பா பேர் இல்லனா கார்டியன் பேர் எழுதுனீங்கல்ல அவங்களோட வோட்டர் ஐடி நம்பர் எழுதுனா போதும் இதுக்கு அடுத்த ஸ்டெப்ல உங்க அம்மாவோட பேர் எழுத சொல்லிருக்காங்க உங்கள் அம்மாவோட பேர் மட்டும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுங்க அடுத்த ஸ்டெப் உங்கள் அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்டிருக்காங்க இது ஆப்ஷனல் தான் அப்படின்னா உங்கள் கிட்ட உங்கள் அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் இல்லனாலும் பரவாயில்ல எம்டியா எதுவுமே எழுதாமல் விட்டுருங்க அடுத்து உங்கள் துணைவரின் பெயர் கேட்டிருக்காங்க அதாவது உங்களுக்கு மேரேஜ் ஆகி இருந்தால் அவங்க பெயர் எழுத சொல்கிறாங்க இதுவும் உங்களுக்கு மேரேஜ் ஆகி இருந்தால் அவங்க பெயர் கொடுங்க இல்லைன்னா அப்படியே எதுவும் ஃபில் பண்ணாமல் விட்டுருங்க கடைசி ஸ்டெப் துணைவரின் ஐடி நம்பர் கேட்டிருக்காங்க மேரேஜ் ஆகியிருந்து அவங்க வோட்டர் ஐடி இருந்தாப் பண்ணுங்க இல்லனா எதுவும் எழுதாம விட்டுருங்க இது கீழே இருக்கிற ரெண்டு பாக்ஸையும் நம்மப் பண்ண வேண்டாம் இந்த ஃபார்மை கொடுத்தவங்களே வாங்கும் போது அவங்களே ஃபில்அப் பண்ணிப்பாங்க அந்த டீட்டெயில்ஸ் அவங்க கிட்ட தான் இது கீழே இருக்கிற ரெண்டு பாக்ஸ பிஹெச்டி படித்தவங்களால கூட ஃபில்அப் பண்ண முடியாது அப்புறமா எப்படி படிக்காதவங்க ஃபில்அப் பண்ணுவாங்க அதனால மேல ஃபர்ஸ்ட் பாக்ஸ் மட்டும் ஃபில் பண்ணி கீழே கையெழுத்து போட்டு சைன் பண்ணி கொடுத்துருங்க இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உள்ள தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா இந்த சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ